அடியார் பெருமக்கள் அனைவரையும் பூவர்த்தம்பியம்மன் தெய்வத்தின் மனதால் மன பாக்கியனாலும் வேண்டிக் கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். நன்றுடையானை தீயதில்லானை நரைவெள்ளேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிருமே. ஐயா திருச்சிங்கிறதுனால அந்த பதிகத்தை.
ஆ சரி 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 சரி.
சிந்தை வண்ணம் என்று தொடங்கும் பதிகம் தலமுறையில் இருபத்தி எட்டாவது பதிகம், மந்திர எண் மூன்று. திருவையாற்று இறைவன் நினைப்போர் மனத்தை கோயிலாக கொண்டவர், சிவந்த நிறமுடையவர், அந்தி வானம் போல் நிறமுடையவர், காலனை உதைத்தவர். பந்தி காலனை பாய்த்தது என்று காலனை உதைத்ததை பாடுகிறார். மந்திரம் எண் எட்டு. திருவையாற்றில் எழுந்தருளிய இறைவன் ஒவ்வொரு ஊழி காலத்திலும் ஒளியாக விளங்குபவர். யானை தோலை உரித்து போர்த்தியவர், ஊழி தீயானவர், கடலின் தன்மை கொண்டவர். இறைவனை காலகாலன் என்று சொல்கிறோம். காலம் இறைவனுக்கு கட்டுப்பட்டது. காலமே உனை ஓத வந்து என்று திருவாசகத்தில் மாணிக்கவாசக சுவாமிகள் கூறுகிறார். ஊழியை ஏற்படுத்துபவர் இறைவன். இதனையே சிவஞான போதம் அந்தம் ஆதி என்கிறது. இறைவனை ஆழிவண்ணம் என்று ஞான சம்பந்த சுவாமிகள் பாடுகிறார். கடலின் தன்மை என்பது இறைவன் கடல் போல் ஆழமும் அகலமும் அரிய பொருள் உடையவர். மந்திரம் எண் ஒன்பது. திருவையாற்று இறைவன் யோகம் செய்பவர்களுக்கு திருநீறு அணிந்தவனாக தோன்றுவார். காண்பதற்கு அரியவன், தியானிப்பதற்கு ஏற்ற கடவுள், அழகானவர். இம்மந்திரத்தில் கைது காட்சி என்பதற்கு இறைவனை மனதில் சிறைபிடித்தல் என்று பொருள்படும். சிவனை மனதில் சிறைபிடித்து காணுதல் எளிது. இம்மந்திரம் முழுவதும் குருவாக வருவார். தவம் முடித்தவர்க்கு குருவாக வருவார். மந்திரம் எண் பத்து. திருவையாற்றில் எழுந்தருளிய இறைவன் ராவணனை தண்டித்தவர். ராவணன் சாமகானம் பாடிய போது அருள் செய்வதர். தண்டித்தல் என்பது மரக்கருணையாகும். அருளல் என்பது அறக்கருணையாகும். திருநாவுக்கரசு சுவாமிகளின் திருவடிக்கும் ஞான ஆசான் ஐயா அவர்களின் திருவடிக்கும் அடியார் பெருமக்களையும் வணங்கி நன்றி கூறி இந்நல்வாய்ப்பினை பெற்றதற்கு மகிழ்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.